ஹே பெண்களே, எழுந்திருங்கள்.
வாவ், நான் எங்கே இருக்கிறேன்? ஓ இல்லை, நாங்கள் தொலைந்து போய்விட்டோம். என்ன நடக்கிறது?
எனக்கு புரியவில்லை. அங்கே யார்?
எங்களுக்கு ஒரு சவால் உள்ளது.
சரி, நான் இதை அழுத்துகிறேன். உம், இதை இப்போது என்ன நடக்கும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமாம், பார்க்கலாம். ஓ, அருமை! உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களிடம் இந்த சுவையான பொருளின் முழு வாளி இருக்கிறது.
நான் முயற்சி செய்கிறேன்.
இது நம்ப முடியாதது. அதனால பிடி.
ஓ, இது என்னை ஊற்றுகிறது. நான் முழுவதும் நனைந்து ஒட்டிக் கொண்டிருக்கிறேன். எதையும் பார்க்க முடியவில்லை.
அது முடிந்தது. வாளியை எடு.
அது என்ன? ஏன் நீ அதை செய்வாய்? ஓ பாவம், என்ன? நான் எதையும் பார்க்க முடியவில்லை. இதை எடுக்க வேண்டும். உம், இது நறுமணம் மற்றும் சுவையாக இருக்கிறது. அதை நக்க வேண்டும்.
இப்போது நீ
எல்லா பொத்தான்களையும் ஒரே நேரத்தில் அழுத்துவேன் என்று நினைக்கிறேன்.
அண்ணா, சரி சரி, இது எதற்கு வழிவகுக்கும்? ஓ வாவ், எல்லா நிறங்களிலும் திரவ இனிப்புகள். எனவே எனக்கு இவை இருக்கின்றன. நான் அதை இப்போது பெறுவேன். இப்போது நான் இதையெல்லாம் உங்கள் மேல் ஒரே நேரத்தில் ஊற்றுவேன். இதோ.
வாவ், ஓ, முழு வானவில் என்னை மழையாக பொழிகிறது. ஓ, இது சுவையாக தோன்றுகிறது. ஆனால் இது பயங்கரமாக உள்ளது. எனக்கு எதுவும் தெரியவில்லை. என்ன சுவையான விஷயம் எம்மா.
குடி குடி, நீயே அழுத்தினாய்.
நான் எதில் இருக்கிறேன்? ஓ, அங்கே என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் குறைந்தபட்சம் பார்க்க வேண்டும். நான் கிட்டத்தட்ட சுத்தமாக இருக்கிறேன். பிங்கோ. சரி, எந்த பொத்தானை அழுத்த வேண்டும்? இந்த சிவப்பு பொத்தானை. சரி,
நான் பிடித்தேன். ஆம், தி இந்த குழ உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
எவ்வளவு அருவருப்பானது! கரப்பான் பூச்சிகள்.
சரி, இப்படி
என்ன இருக்கிறது? ஓ ஓ, என்ன ஒரு கனவு கனவு! பயங்கரம்! கரப்பான் பூச்சிகள் அவை என் முடியில் இருக்கின்றன. வெளியே போங்க கெட்டவங்களா! ஓ இல்ல, கரப்பான் பூச்சிகள்
அவை எல்லா இடத்திலும் இருக்கின்றன. அவை எல்லா இடத்திலும் இருக்கின்றன. ஏன் அறை முழுவதும்? சரி, என்ன ஒரு கனவு கனவு! அவற்றை எப்படி நீக்குவது?
நான் இப்போது உங்களை எல்லாம் கொல்லப் போகிறேன். புரிகிறதா? என்ன?
ஓப்ஸ், நீங்க தேன் மற்றும் முழு குவியல் இறகுகளை பெறுகிறீர்கள். இதோ, இப்போது உங்களை ஒரு இனிப்பு கோழியாக மாற்றுவோம்.
ஓ, இந்த அருவருப்பான கரப்பான் பூச்சிகளை நான் நீக்கிவிட்டேன் போலிருக்கிறது.
நான் தேனை திறந்து பிடிக்கிறேன்.
இல்லை. ஓ, அருவருப்பான பொருள் மீண்டும் என் மேல் ஊறுகிறது. நான் முழுவதும் அழுக்காகிவிட்டேன்.
கீழே நீளமாக. இது அருமையாக மணக்கிறது. இப்போது மேலும் இறகுகள். இதோ.
ஓ, என்னோட மேலே ஏதோ பொழியுது. அது என்ன? ஓ இல்ல.
நீ கோழி மாதிரி இருக்கிறாய்.
என் உடல் முழுவதும் இறகுகள் மூடப்பட்டுள்ளது. இதை எப்படி நீக்குவது?
ஓ, ஒரு கோழி. வாருங்கள், பொத்தானை அழுத்துங்கள். வாங்க, இந்த முறை எதை தேர்வு செய்ய வேண்டும்? ஹூம், இதைதான் தேர்வு செய்யலாம்.
என்ன கிடைச்சது? சுவாரஸ்யமா உள்ளது. ஓ அருமை, இது ஸ்லைம். எனக்கு ஒரு பெரிய பாட்டில ஸ்லைம் உள்ளது. இது ரொம்ப நீளமா இழுக்குது. அதுவே அருமை. ஆகவே அதை உங்க மேல ஊற்ற நேரம் வந்துச்சு.
அப்படியா? இந்த முறை என்ன? ஓ, என்ன ஒரு கனவு காட்சி! நான் முழுவதும் திரவமான ஒன்றில் இருக்கிறேன். என்ன இது? நான் எதையும் பார்க்க முடியவில்லை. இது சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். ஓ, இதை எப்படி நீக்குவது? என்ன என்ன நடக்கிறது? ஓ, உதவுங்கள்! நான் ஒரு மெர்மேன் போல இருக்கிறேன்.
அப்படியா? அந்த முடிஞ்சஸ். ஓ, நசிரி ராட்ஸ் இருக்கிறீங்க.
ஓ இல்ல, அதை செய்யாதே.
சரி வா, பொத்தானை அழுத்து.
ம், நான் நீலதை அழுத்துவேன்.
Just உழைச்ச. ஓ சரி, அசனைக்கு கீழ் செடிய ஒரு நீல மணல் மினுமினுக்கும் துகள்கள் ரொம்ப அழகா இருக்கு. அதை பிடி.
ஓ, என்ன இது? மணலா? ஓ, இது உண்மையில் நீல அழகான மினுமினுக்கும் மணல்.
அது எல்லாம் போலிருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நான் இதனுடன் விளையாட முடியும். இது மிகவும் நகைச்சுவையானது. பாருங்கள். ஹே, கூல்.
நான் முழுவதும் பிசு பிசுப்பான சதையில் சிக்கியிருக்கிறேன். ஏ ஓ குள். நிச்சயமாக இங்க எல்லாம் குள்தான். எம்மா தள்ளு. ஆகவே எனக்கு ஏதாவது குள் கிடைத்தால் சரி. இதை ஆமா, இப்போது இதை பற்றி பார்ப்போம். எனக்கு ஒரு பெரிய பாக்கெட் காண்டி பாப் உள்ளது. அதையெல்லாம் உன்கிட்ட ஊற்றுவேன்.
இல்ல, அது ருசியாக இருந்தால் போதும். ஏதாவது இனிப்பு. இருங்கள், இது என்ன? ஓ
ஆமாம், எனக்கு அதிர்ஷ்டம். எவ்வளவு வேடிக்கை! எனக்கும் வேண்டும். கொஞ்சம் கொடு, நான் இன்னும் பெறுவேன். நீ என்ன செய்கிறாய்? ஏன் என்னை கடிக்கிறாய்?
அதுவே அந்த பேக்கேஜின் முடிவு. ஏ, சாப்பிடு. இது வேடிக்கையாக இருக்கிறது.
வாங்க, அதை குத்திவிடு.
மேலும் பொத்தான்கள். எதை தேர்வு செய்வது? இதை அழுத்துவேன்.
நான் பார்க்கிறேன், நாங்கள் முடிவுக்காக காத்திருக்கிறோம். ஓ ஆம், நீங்கள் மிகவும் சுவையான உணவை பெறவில்லை. ஆனால் அது பரவாயில்லை. ஹூம், நான் அதை சாப்பிடவில்லை என்பதே நல்லது. அஃப், வாசனை நிச்சயமாக. இதோ பிடி.
அது பூனை உணவு.
அதுதான் முழு பேக்கேஜ் முடிஞ்சு விட்டது. நீ ஒரு சிறிய பூனைக்குட்டி போல இருக்கிறாய்.
எவ்வளவு பயங்கரம்! உனக்கு என்ன ஆச்சு ஜேன்? ஆஃப் வாசனை, அது சுவாரஸ்யமாக இருக்கிறது.
அப்படியா? இங்கே என்ன இருக்கிறது? அதை தள்ளுங்கள்.
சரி சரி, இதை அழுத்துகிறேன்.
அடிவாச சவாம் எங்கே சீங் அதிர்ஷ்டம் இல்லை. நீங்க ஒரு முழு கிண்ண முட்டைகளை பெற்றுள்ளீர்கள். கச்சா முட்டைகள். புரியுதா?
அங்கே என்ன இருக்கிறது? ஓ ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! இல்லை, மொத்த முட்டைகள் நான் வேண்டாம். இல்லை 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 இல்லை, நிறுத்து.
இது எப்படி இருக்கிறது? அழகே.
அஃப், அவை மிகவும் அருவருப்பாக இருக்கின்றன. அஃப், இவை அனைத்தும் இதில்தான். ஆஃப், இது மிகவும் ஒட்டி கொண்டிருக்கிறது. எதற்காக? ஓ எம்மா, இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. நீ முட்டைகளால் மூடப்பட்டிருக்கிறாய். அப்படியா? அதை எடு. ஓப்ஸ். ஆ ஓ ஓ இல்ல, நான் தவறுதலாக அழுத்தி விட்டேனா? விளைவு இது.
ஆமாம், நான் பார்க்கிறேன். சரி, இந்த முறை என்ன விழும்? அருமை. ஆகவே ஒரு can Coca Cola மற்றும் மாவு ஒரு சிறந்த ஜோடி.
அப்படின்னில் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
சரி சரி சரி.
ஒரு பெரிய கோகா கோலா டின் ஊற்றப்படுகிறது.
என்ன என்ன அது? ஆ சரி, எப்படியாவது நான் என் முகத்தை கழுவிக்கொள்கிறேன். மிகவும் ஒட்டுண்டு.
கோகா கோலா முடிந்துட்டது. இப்பொழுது
எல்லாம் முடிஞ்சிட்டதுன்னு நம்புறேன்.
இப்போ டெசர்ட் கொஞ்சம் மாவு.
ஓ, மீண்டும் என்னை மீண்டும் ஏதோ விழுந்தது. என்ன செய்ய?
அதுதான், மாவு முடிஞ்சது. இப்போது நான் அதை சுத்தம் செய்கிறேன்.
எனது கண்களை திறக்க வேண்டும். ஓ இல்லை, எனக்கு எதுவும் தெரியவில்லை.
ஹே, எப்படி இருக்கிற? அதை தள்.
இல்ல இல்ல, எனக்கு இதுதான் வேண்டும்.
சரி, பார்க்கலாம். ஓ, உங்களுக்கு அதிர்ஷ்டம். இங்கே ஒரு பேக்கேஜ் விப் கிரீம். நான் அதை எனக்கே சாப்பிட விரும்புகிறேன். இதோ.
என்னவோ அருவருப்பாக இருக்கக்கூடாது என்று நம்புறேன். ஓ, அது காற்றோட்டமான கிரீம். அது அருமை.
இது என்ன? முழு ஜார்? ஓ சூப்பர்.
இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இறுதியாக சுவையான ஒன்றை பெற்றேன். இது அழகாக இருக்கிறது.
சிற்றுண்டிகளின்றி விட மாட்டேன். முழு ஜாடி சுவையான பொருட்கள்.
அது மிகவும் சுவையாக இருக்கிறது. அது என்ன வெளியே பாய்கிறது? ஓ, அது ஸ்பிரிங்கிள்ஸ். அதுடன் சுவை இன்னும் மேம்பட்டுள்ளது.
இது முடிஞ்சது போல தெரிகிறது.
சரி.
வாவ், எனக்கும் அதை வேண்டும். ம், என்ன? ஓ, அது சரி.
வா, பொத்தானை அழுத்து.
சரி, எனவே நான் இதை தேர்வு செய்கிறேன்.
ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த முறை என்ன கிடைச்சது? ஓ, ஒரு சிறந்த உணவு. எனவே நான் ஒரு பெரிய பை மசாலா நூடுல்ஸ் பெறுவேன்.
என்ன? நூடுல்ஸ்? ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சுவையாக.
நீங்கள் அதை விரும்பியதில் மகிழ்ச்சி.
எனக்கு இன்னும் இன்னும் வேண்டும். ஓ இல்ல, இது மிகவும்
அச்சம். ஓ, உன்னிடம் தீ இருக்கிறது. நான் உன்னை காப்பாற்ற வேண்டும். இதோ கொஞ்சம் தண்ணீர்.
ஓ ஓ அருமை, நன்றி. ஆம், அது மிகவும் சிறந்தது.
அப்படியா? அது உதவியதா? ஓ, நன்றி கடவுளே.
வாங்க போகலாம்.
வா, தள்ளு.
நான் இதை அழுத்துவேன், சிவப்பு நிறத்தை. ஓ,
அதுபோல அஃப்ஸ், என்ன ஒரு குழப்பம். அதை பற்றி மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை. ஆனால் மற்றும் அதன் எலிகள் இவ்வளவு சிறிய சத்தமுள்ளவை. பயங்கரம்.
சரி, அவற்றை எடுத்துக்கொள்.
என்ன இருக்கிறது? ஓ ஓ ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. எவ்வளவு எலிகள். நாங்கள் அவற்றை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். உன்னை பார்த்து வருத்தமாக இருக்கிறது.
அதை தள்ளு.
சரி, நான் கவனம் செலுத்தி இதை அடிப்பேன்.
சக்கரம் சுழல்கிறது, நீ பெறுவது.
ஐயோ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. உனக்கு ஒரு கிண்ணம் புழுக்கள் கிடைத்தது. அதனால நான் எல்லாவற்றையும் ஊற்றி விடுவேன்.
இவ்வளவு பயங்கரம். அவை என் முகத்தில், என் முடியில் இருக்கின்றன. அவை எங்கும் இருக்கின்றன.
நான் அதை பார்க்கவே மாட்டேன்.
பயங்கரம். நாங்கள் அவற்றை அகற்ற வேண்டும். என்ன?
அங்கே என்ன இருக்கு? சுவாரஸ்யமா இருக்கு.
என்னை கடிக்காதே. ஓ, நான் பொத்தானை அழுத்தியதாக நினைக்கிறேன்.
ஆம், நீ செய்தாய். ஆகவே இப்போது நாங்கள் காத்திருக்கிறோம். முக்கியம், இது வெற்றி. அது எங்கே? ஆம், அதுதான் பிடி.
ஓ, என்ன சாவி? நான் இங்கிருந்து வெளியேற முடியுமா? அரும. இப்போது கதவை திறந்து சுதந்திரம். ஹூரே, நான் போகிறேன். ஹே, என்னையும்.
கிட்டர், நீ முதலில்.
சரி, நல்லது. எனக்கு ஒரு பாப்கார்ன் கிடைச்சது. கொழுப்பு. சிரிப்பதை நிறுத்து. உன்கிட்ட என்ன இருக்குதுங்கிறத நான் பார்க்க முடியுது.
என்கிட்ட ஒரு சிறிய வாளி உள்ளது. மோசமானதல்ல, இது சுவையா தோணுது. அதனால நீ மட்டும்தான் மீதம் இருக்க விவியன். ரொம்ப அதிகமான பாப்கார்ன். இங்க முழு மலை இருக்குது. அம்மா, இது வரைக்கும் நான் அப்படியானதை பார்த்ததே இல்லை.
என்ன சொன்ன பைத்து கொண்டே இருக்க? உங்களோட இதை சாப்பிடுங்க.
என்னை வேகமா முடிச்சிருவேங்க பயப்படுறேன். ஆனால் அது அந்த தருணத்தை ரசிப்பதை என்னால் தடுக்க முடியாது. அதுவே வாழ்க்கையை வாழ்வதற்கு பூர்த்தி கொள்ளத்தக்கதாக ஆக்குகிறது.
நாம் இருக்க வேண்டும்.
நான் உனக்கு நல்ல நாகரிகம் எதுவென்று காட்டுகிறேன். உனக்கு தெரியாததை நான் அறிவேன். எனவே கவனித்து கற்றுக்கொள்.
நான் ஒரு முள் கரண்டி மற்றும் கத்தி தேவைப்படும். அருமை. அவற்றின் உதவியால் நான் பாப்கார்னை பல துண்டுகளாக கவனமாக வெட்ட முடியும். நவநாகரிகமான சுவையுடன்.
நீங்க கொஞ்சம் விரைவாக செய்ய முடியுமா?
அதுதான் நான் முடிச்சிட்டேன். நீ என்னை அப்படி தொடச்சு விடக்கூடாது. மன்னிக்கவும்.
உங்க நல்ல பழக்கங்கள் எங்க போயின? ஆ, நான் உங்களை போல இல்ல. நான் அந்த சாப்பாடுகளை மொத்தமா சாப்பிடறதில்ல. நான் என்னுடைய ருசிகரமான போரி மட்டுமே சாப்பிடுறேன். இது ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பா உள்ளது. இது செம்மையா தயாரிக்கப்பட்டது அப்படிங்கறதுல நாங்க உறுதியா இருக்க முடியும். நல்ல படம் ஒண்ணு மட்டுமே நாங்க மிஸ் பண்றோம்.
நான் அதை காப்பி உள்ளே எடுத்து விட்டேனா?
எனக்கு கவனமே இல்ல.
எனக்கு தெரியவில்லை.
முடிக்க நேரம் வந்துச்சு. என்னோட வாய்ப்பு, நான் அதை இழக்க முடியாது. பீட்டர், நீ என்ன பண்ண? அது நியாயம் இல்ல.
எனக்கு மிக அருகில் இருந்தது.
அது என்னுடைய சங்கட்டம்.
வா விவியன், இப்போது நீ.
தந்திரங்கள் ருசியானது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இது போல ஒரு கனவு நிஜமாகி உள்ளது.
எனக்கு தெரியவில்லை.
இல்லை.
அவள் என் விரலில் கடித்தாளே.
நீங்கள் இது ஒன்றித்து செயல்படலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு கனவு கணவர். இப்போது இது முழுவதும் சிவப்பு.
இல்லையெனில் ஒற்றுமைக்கா இல்லை. அந்த தியாற்று பொறியை பெறுவோம் மற்றும் அதிகபட்சம் அருகில் செல்வோம்.
சதை இயக்கு மேரி, நான் தயார். செயல்முறை தொடங்கியது. எல்லாம் செயல்படுகிறது. விரைவில் நமக்கே எல்லா வெசாக்களும் கிடைக்கும். இது அருமையாக இருக்கிறது. தீய திட்டங்களில் பங்கேற்பதை நான் விரும்புகிறேன். செல்லலாம்.
நான் புரிந்து கொள்ளவில்லை.
அவளை அப்படி பயன்படுத்தாதே.
நீ போகிறாயா?
நான் அவளை என்னோட செல்படியிலிருந்து போக விட முடியல.
மற்றும் நாங்கள் புறப்பட்டோம்.
அவள் எனது பாப்கார்ன் திருடினாள்.
விவியான், நிறைய கத்துவது மூலம் எனக்கு தலையெழுத்து வருகிறதே. உன் பாப்கார்ன் எடுத்துக்கோ. சாப்பிடு.
நாங்கள் அவளை விளையாட்டிலிருந்து வெளியேற்றினோம். யாரும் எங்களுடன் இடையூறு செய்ய மாட்டார்கள். அதை செய்யலாம்.
சுவைமை முயற்சி செய்தது அடுத்த பலனே.
உங்க பஸ்ஸில் நான் முதல்ல என் காலை உயர் செய்ய தயார். வாவ், ஒரு பாக்கெட் ஜிம். நான் அதுக்கு ரொம்ப விரும்பப்பட்டேன். நான் சாப்பிட மாட்டேன். அதை இப்போ இங்கே உண்ண விரும்புறேன். ஒரு சில துண்டுகள் ஒன்னாக. என்னோடு அவ்வளவே போதும். வாவ், நம்ப முடியதா? என்னால் தெரியும்.
விவியன், முதல்ல நாம் அனைவரிடம் பார்க்க வேண்டும்.
வாவ், இது எதிர்பார்க்கல. இங்க நிறைய கம் இருக்கு. இது முழுக்க மிட்டாய் மரியாதையா இருக்கு. அதை நான் எளிதா கையாள முடியும். ஆனா அதை நான் பின்பற்ற முடியாது. மன்னிக்கவும், பீட்டர் தனது பகுதியை சரிபார்க்கவில்லை என்பதை முழுமையாக மறந்துவிட்டேன். ஆனால் நான் அதை நன்றாக செய்தேன்.
இப்போது இன்னும் கிரேன் இருக்கிற அப்படின்னு பார்ப்போம்.
இது எப்படி எல்லாம் மூடி அடைக்க முடிஞ்சது?
என்னை நம்பவே முடியவில்லை.
இது சொல்ல முடியாது.
அது அவனது நான்.
எந்த பார்வையில் பார்த்தாலும் இது அற்புதம்.
நாம் எல்லாற்றையும் சீக்கிரம் அகற்ற வேண்டும். நான் கவர் கிழிக்கிறேன். அது சுலபமாக இருந்தது. நான் அதை சாப்பிட தீவிரமாக நினைக்கிறேன்.
நான் யாருடனும் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை.
பார்த்ததற்கு நன்றி.
ரீடி, நான் உன்கிட்ட கேன். நீங்க என்ன சாப்பிடுறதுக்கு காத்திருங்க. சரி, சரியா இருக்கு. வாவ், நான் ஒன்னும் அவசரப்படுவதில்லை. நான் பெரிய கவிழ் ஊதி பார்க்க முயற்சிக்கிறேன். இதுவரை அது நல்லா போவதில்லை. இந்த பொட்டில் ஏதேதோ தப்பா உள்ளது. இது சரியா வேலை பண்ணல. நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறேன். எனக்கு ஒரு பம்ப் தேவை. பாருங்க, இப்படி அதுதான் நல்லதா தெரியுது. என் திட்டம் வேலை செய்யுது. என்ன அழகான பபுள். அதை ஒரு குச்சியில விட்டு ஒரு பொம்மையா வச்சுக்கொள்வேன்.
இது
எனக்கு விவியனின் பலூன் பிடிக்கும். ஆனால் அவர் அதை எனக்கு கொடுக்க விரும்ப மாட்டார். சரி, எனக்கு சீரியலா நேர்த்தியா பண்ணி காட்டணும். இது ஏஎம் பத்தி தான். ஓ இல்ல,
என்ன பிரச்சனை? அரிப்பு என்றால் என்ன?
மன்னிக்கும் விவியன், நான் சற்றே மகிழ விரும்பினேன். எனக்கு சாப்பாடு வேணும். நீங்க உங்கள் முறுக்கி செய்திக்காக உங்க சீரியலை சாப்பிடணும். ஸோ அதுதான் நான் இப்போ தோண்டிட்டு இருக்கிறேன். இது ரொம்ப சுவையானது. இது நிறுத்த முடியாது. இது நான் பொய்களை ஊதுறதுக்கான நேரம். இது லேசான ஓணு தான். நானும் கொஞ்சம் சூடு பிடிக்கணும். பாரு விவியன், அவளால் அது எப்படி சாத்தியம்? இப்போது நான் வரவேண்டிய நேரம். நீ செய்ததை நான் மறக்கல. என்ன நடந்தது? எனக்கு ஒன்றும் தெரியல. என்னுடைய முகத்தை எதனால ஏஇ இருக்கின்றது?
ஓஹோ, என் நகைச்சுவை
என் கருத்துல அந்த நேரம் உங்களுக்கு மிகவும் இன்னும் உருகும்.
அப்படி தோன்றுகின்றது இல்லை.
அதுபோல என் புருவங்களும்.
அவற்றை மீண்டும் அணிய வேண்டும்.
அது நல்லா தெரியல.
ஐயோ, நான் செய்தேன். திரும்பி பார்க்கவும்.
என் ஐபேட் கிட்டியது. இணையம் உன் தவறு.
இந்த தருணத்தை நான் எதிர்பார்த்திருந்தேன். என் கைகள் பப்கண்டு கேட்டி கொண்டிருக்கின்றன.
என்னால் என்ன செய்கிறேன் எனக்கு தெரியவில்லை.
இப்போது அதை தடுக்க முடியவில்லை. ஏன் தடுக்க வேண்டும்? எல்லாமே எனது சொந்தம். பப்கண்ட் மிகவும் அதிகமாக உள்ளது. என் வாயில் எட்டவில்லை. ஆனால் பரவாயில்ல, நான் அதை சமாளிக்கலாம்.
இதன் முடிவு மோசமாக முடியும் என நினைக்கிறேன்.
உயர்ந்த நடிப்பு செய்யாத விவியன். எல்லாம் கெட்ட இருக்குது. இந்த பாருங்க, நீங்கள் இதை பார்க்குறீங்களா?
பீட்டர், போதும், பாட்டிலோடைய போகிறது.
ஆய் விவியன், நீங்கள் சரிதான் மேரி. இது உண்மையான வெடிப்பை ஏற்படுத்தியது.
என்னை உதவுங்கள், நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் இதை உங்க சொந்த வலையில சிக்கிய ஒரு சிலந்தி போல பாவிக்கிறீர்கள்.
இப்போ நான் முதலில் செல்வேன். ஊ, குக்கீஸ் மற்றும் பால். ஏன் இது ரொம்ப ஃபேமஸாக உள்ளது?
அடடா,
இது குக்கீஸ் இருக்கிறே. எனக்கு இது விருப்பம் இல்லை. பின் பீன் உன் வரி.
என்னிடம் பெரிய பகுதி உள்ளது. சூப்பர், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். பாலுடன் இருக்க வேண்டும் என்றென்றேன்.
அதாவது மேரி பெரிய பகுதியை கொண்டுள்ளாளா? உங்க மூடிய தூக்குங்கள்.
ஒரு நூறு குக்கீகள் மற்றும் கூடுதலா ஒரு பெரிய கிளாஸ் பால் இருக்கின்றன.
நான் உங்கள் நிலைமையில் இருக்க விரும்புகிறேன் மேரி. ஆனா இதிலேயே திருப்தி அடைய வேண்டும். என் கூக்கியை பால் உலர்த்துகிறேன்.
எனக்கு இது பிடிக்குது என்று நினைக்கிறேன். இது ரொம்ப சுவையாக தெரிகிறது.
ஓ ஆம், அதுவே நன்றாக இருக்கிறது. நான் ஏமாற்றம் அடையவில்லை. ஆனால் இன்னொரு பால் குளியல் எடுக்க நேரம் ஆயிற்று.
அடுக்கோல், நான் என் ஒரே குக்கியை இருப்பிடம் கழற்றிவிட்டேன்.
இன்னும் புரியுதா?
எனக்கு அது தோன்றவில்லை.
பீட்டர், நீ சின்ன பிள்ளையோட ஏதாவது படுத்திருக்கிறியா? என்ன பண்றே?
நான் எல்லா குடி கொண்டு விடுகிறேன். அப்புறமே நான் என் கூக்கியை சிரித்துக் கொள்கிறேன்.
உன் ஸ்வீட்டில் பாலின் முட்டி இருக்கிறது.
சுவையானது, அருமை.
பீட்டர், ஆம்.
சாப்பிட வேணுமா?
குளிர்ச்சியான வார்த்தைக்கு நன்றி விவியன். ஆனால் நீ தொழிலில் இறங்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ஓ எம்ஜி, இங்க பார்க்கிங் நிறைய ஐசிங் இருக்கு. இது நல்லா இருக்கு. கொஞ்சம் பால் சேர்க்கிறேன். எனது கண்ணாடிக்கும் நான் ஒரு கூக்கி போடிட்டேன். நான் அதை எரிக்கிறேன். பொடல், அது சிறந்ததா இருக்கும். என்னுடைய பாலுக்கு என்ன நடந்தது பாருங்க. அது எல்லாம் சாக்லேட் நிறமாகிவிட்டது.
நீ என்ன செய்கிறாய்?
ஹே விவியன்,
நான் உலகின் மிகவும் ருசியான பானத்தை கை கட்டுகிறேன். எல்லா பகுதிகளும் தயார் நிலையில் உள்ளன. அவற்றை ஷேக்கரில் அடிப்பேன்.
ஆஹா, சூப்பரான யோசனை. நல்ல வேலை.
இப்போது நான் என்ன பெற்றுள்ளேன் அப்படின்னே பார்க்குறோம். நான் என் காக்டெயிலை அழகான கண்ணாடியில் ஊற்றணும். இது பொருந்தும். இது ரொம்ப ரொம்ப சாக்லேட் நிறமா இருக்குது. அது என் விருப்பம். நான் ஒரு ஸ்ட்ரா மற்றும் ஒரு கூடையை சேர்த்து இதை சாப்பிடலாம். என்னால் எதிர்பார்த்ததை விட இது இன்னும் சிறந்தது. நம்பிக்கைக்குரிய சுவை. அதை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அருமை. உன்னை நான் பொறாமைப்படுகிறேன். இது பயனற்றது. முக்கியமானது சுவையே. அதையும் இப்போது முழுமையாக அனுபவிக்க அனுமதி வேண்டும். செல் மேரி.
நான் தயாரா இருக்கிறேன். எங்க தொடங்குறதுன்னு தெரியல. இங்க ரொம்ப பல குக்கிகள் இருக்கின்றன.
நான் ஒரு சில முயற்சிக்கிறேன். ம், ருசியா இருக்கிறது. நாமும் கொஞ்சம் பெறலாமா?
அதை பத்தி சிந்திக்கவும் வேண்டாம். நீங்க உங்களோடதை ஏற்கனவே சாப்பிட்டுட்டீங்க. இது எல்லாம் எனக்கு போகும். ஓ இல்ல, நான் கிங்கியை கைவிட்டுட்டேன். நீங்க சரியா சொல்றீங்க. அது உங்களுடைய தப்பி தான். அது என்னோட பாலில் விழுந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால எல்லாம் இழக்கப்படல.
இப்பொழுதுதான் நமது ஆரம்பம் விவியன். மேரி கற்றுக்கொள்ள வைக்கும் நேரம் இதுவே.
நீ என்ன செஞ்ச? நிறுத்து. உனக்கு நன்றி. என் உடம்பு மூழ்கி விட்டது.